தென்காசி மாவட்டம் புளியரையில் பிரசித்தி பெற்றதும் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானதுமான தட்சிணாமூர்த்தி கோவிலில் குரு பெயர்ச்சி விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியான தென்காசி மாவட்டம் புளியரையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்றதும் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமான அருள்மிகு தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆலயத்தில் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலித்து வருகிறார். திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நேற்று மூன்று ஐம்பத்தேழு மணிக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கிறார். இதைத் தொடர்ந்து நேற்று காலை கணபதி ஹோமத்துடன் குரு பெயர்ச்சி விழா தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ருத்ர ஏகாதசி வேள்வி மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு முடிந்த நிலையில் மாலை மூன்று ஐம்பத்தேழு மணிக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியானதும் அவருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மஞ்சள் பொடி, மாப்பொடி, திரவியம், பால், சந்தனம், விபூதி, தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் தீபாராதனை நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். குரு பெயர்ச்சி விழாவையொட்டி பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்யும் நிலை ஏற்பட்டது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கட்டளைதாரர்களும் செய்திருந்தனர்.